வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கற்பகவல்லி முருகப்பன். சேத்துப்பட்டில் மின் சிக்கன விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு மின் வாரிய கோட்டத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு மின் சிக்கன விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. சேத்துப்பட்டில் தேசிய மின் சிக்கன பாதுகாப்பு வார விழா சேத்துப்பட்டு மின் கோட்டம் சார்பில் மின் சிக்கனம் பாதுகாப்பு வார விழா விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது.
சேத்துப்பட்டு போளூர் சாலையில் உள்ள தூய லூர்து அன்னை தேவாலய வளாகத்திலிருந்து விழிப்புணர்வு ஊர்வலம் தொடங்கியது. ஊர்வலத்திற்கு செயற்பொறியாளர் ரவிச்சந்திரபாபு தலைமை தாங்கினார். உதவி செயற்பொறியாளர்கள் பக்தவச்சலு, எழிலரசி, ரமேஷ்பாபு ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். ஊர்வலத்தின் போது பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில், மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், குறைந்த மின்சாரத்தை பயன்படுத்த எல். இ. டி., பல்புகளை பயன்படுத்துங்கள், சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்கள் என பிரசாரம் செய்யப்பட்டது. நகர் பிரிவு பொறியாளர் மோகனசுந்தரம் நன்றி தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.